உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு மற்றும் அதன் நன்மைகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா வாழூர் கிராம வேளாண்மையாளர் we. Vasudevan அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் தமிழாசிரியராக இருந்து தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பெற்று பணி நிறைவுக்கு பின் என்னுடைய சொந்த கிராமத்தில் இயற்கை வேளாண்மை செய்ய வந்தேன். முதல் முதலில் நம்மாழ்வார் வழிகாட்டுதல் செய்தோம். பிறகு சுபாஷ் பாலேக்கர் முறைப்படி நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். இந்த இயற்கை வேளாண்மையில் விளைந்த பொருள்களை விற்ப தேவை நிறைய இருக்கு என்பதை உணர்ந்து அனைத்து விவசாயிகளையும் என்னுடைய சேர்ந்த விவசாயிகளை சேர்த்து ஒரு அமைப்பு உருவாக்கலாம் என்று விழைந்து நபார்டு மாவட்ட டிடிஎம் திருவாளர் ஸ்ரீராம் அவர்களை சந்தித்தோம். அவரை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்க அது வழிகாட்டுதலாக திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் கீழ்நிலையில் இருக்குது, அவங்கள போய் பார்த்து இதை தொடங்குங்க, அதுக்கு வழி சொல்லுவாங்கன்னாங்க. அவங்க வழிகாட்டுதலின்படி ஆரமுது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை நாங்கள் தொடங்கினோம். அந்த தொடங்குவதற்கு காரணம் நஞ்சற்ற உணவை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இது தொடங்கப்பட்டது. இதில் இப்பொழுது ஏறக்குறைய எழுநூற்றி எண்பத்தாறு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் விளைக்க இயற்கை முறையில் விளைவிக்கின்ற வேளாண் விடுவ பொருள்களை எல்லாம் நாங்கள் வாங்கி சந்தைப்படுத்தி மேம்படுத்துதல் என்ற பணியை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த எஃப்ஓ மூலமாக நாங்கள் இங்கே வழூரில் ஒரு தொழிற்கூடம், மருதாடு மருதாடு என்ற கிராமத்தில் ஒரு தொழிற்கூடம், மங்கனூரில் ஒரு தொழிற்கூடம், மூன்று தொழிற்கூடங்கள் அமைத்து செயல்படுத்தி வருகின்றோம். இதில் நேரடியாக நாங்களே மதிப்பு கூட்டி விவசாயிகள் பொருள்களை மதிப்பு கூட்டி விற்கிறோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அரிசி வகைகள் இதெல்லாம் வாங்கி மதிப்பு கூட்டி கொடுக்குறோம். மூ மூன்று இடங்களில் தொழிற்கூடங்கள் இருக்கின்றது. இந்த வகையில் எங்களுக்கு நபார்டு வங்கி நிதியுதவி அளித்து சிறப்பிக்கின்றது. கூட இடையிலே வாழ்ந்து கோட்டம் திட்டம் மூலமாக அவங்களும் இப்போ கருவிகள் வாங்குவதற்கு, இயந்திரங்கள் வாங்குவதற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். கிராமங்கள் தோறும் சென்று இயற்கை வேளாண்மை செய்ய வற்புறுத்தி கொண்டும் அந்த உழவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றோம். அவர்களிடம் விளைகின்ற பொருட்களை நாங்களே வாங்கி அதை மதிப்பு கூட்டி விற்கிறோம். சும்மா நாங்கள் முதன் முதல்ல செய்கின்ற பொழுது நம்மாழ்வார் முறைப்படி விவசாயம் செய்தோம். அப்புறம் நம்மாழ்வாருடைய மறைப்புக்கு மறைவுக்கு பின் இது எங்களுக்கு வழிகாட்டு மேலே சுபாஷ் பாலேக்கருடைய பயிற்சியில் பல்லடத்திலே, மதுரையில், பதில் பல்லடத்திலே, திருச்சியிலே அப்படி தொடர்ந்து அவரிடம் ஒரு மாதம் பயிற்சி எடுத்த பிறகு அவருடைய முறையில் அவருக்குரிய வழிகாட்டுதல் ஐந்தடுக்கு முறை பயிற்சி செய்தது. ஐந்தடுக்கு முறையில் மாமரத்தை முக்கியமாக பயிராக கொண்டு செய்தோம். இப்போ மாமரம் மட்டும் இருக்குது, மீதியெல்லாம் ஏழு ஆண்டுகள் ஆகுது. அதனால் மாமரம் மட்டும் இப்போ நல்ல பலன் கொடுத்து கொண்டு எல்லாம் இயற்கை இயற்கை வழி வருது. கூட காடு காடு வளர்க்குறோம். பின்னாடிலாம் ஒரு ஐந்து ஏக்கர் காடு இருக்குது. ஐந்து ஏக்கர் பயிர் செய்கிறோம். எனக்கு உள்ள நிலத்தில் இந்த மரங்கள்லாம் ஓராண்டு மரங்கள் பின்னாடி என் பின்புலத்தில் தெரியுதுலாம் பல்வகை மரங்களை காடு வளர்த்துட்ருக்கோம். இயற்கை வேளாண்மைக்கு முக்கியமானது நாட்டு பசு. அந்த நாட்டு பசு வைத்துக்கொண்டு அதிலிருந்தே கிடைக்கின்ற சாணம், கோமியம் இதை வைத்துக்கொண்டு நாங்கள் ஜீவாமிர்தம், பஞ்சகவியம் போன்ற பொருட்களை செய்வது, பழரசங்கள் செய்வது, மீனமிலம் செய்வது போன்ற இதெல்லாம் நாங்களாக செய்து விவசாயிகளுக்கு அளிக்கிறோம். இது நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். வேறு எந்த இடுபொருளும் இங்கே வராது, வெளியிலேருந்து வராது. தங்கம் செய்யாதே சங்கம் செய்வாங்க செய்யும் என்று சொல்வார்கள். அதே போல் நாம் நஞ்சற்ற உழவை அணைப்பதற்கு தேவை அதிகமாக இருக்கிறது. தனி ஒருவனாக இருந்து அது முடியல. அது பல பேரிடம் அதை செய்ய சொல்லி அதை நம்ம வாங்கி மதிப்பு கூட்டி கொடுக்கும்போது விவசாயிகள் நேரடியாக பயனடைகின்றார்கள். விவசாயி எல்லா இடங்கள்லையும் வாங்குகின்றவர்கள் விலையை சொல்வதில்லை, விற்பவர்கள் மட்டும் விலையை சொல்கின்றார்கள். ஆனால் வேளாண்மையில் மட்டும் விற்பவன் விலையை சொல்ல முடியாது, வாங்குறவன் இந்த விலைக்கு தான் வாங்குவேன்னு சொல்கிறாங்க. இதை தகர்த்தெறியணும்னா நம்மளாம் எஃப்ஓ இணைந்து நான் சொல்கிற விலைக்கு தான் பொருளை கொடுப்பேன், முடிஞ்சால் வாங்குன்னு சொல்கிற தைரியம் நமக்கு விவசாயிகிட்ட வேணும். தற்சார்பு வாழ்க்கை வேணும், தற்சார்பு முறை வேணும். வேளாண் பொறியியல் துறை மூலமாக பதினைந்து லட்சத்திற்கு அஞ்சு லட்சம் மானியம், பத்து லட்சம் எங்களுடைய முதலீட்டு திட்டம் வாங்கியிருக்கோம். வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலமாக அதே போல் பதினைந்து லட்சத்திற்கு நாங்கள் மரச்செக்கு, அரிசி அரவை இயந்திரம், டெக்காடிகேட்டர், அப்புறம் இப்போ விதையை தூய்மைப்படுத்துறது, இந்த இயந்திரங்கள்லாம் வாங்கியிருக்கிறோம். அது மூன்று கிராமங்களில் அமைச்சு வரும். ஒரே இடங்களில் எல்லா இயந்திரங்களும் எல்லாம் பல பேரும் பயன்படுறதில்லை, ஒவ்வொரு கிராமங்களில் அமைச்சு வச்சிருக்கோம். முக்கியமாக உண்மையாக சொல்லணும்னா கேவிகே தான் நமக்கு அது பின்புலமாக இருந்தது. அதை அடுத்து வாழ்ந்து காட்டும் திட்டமும் எங்களுக்கு நமக்கு அடிப்படையாக உதவி செய்து கொண்டு வருகின்ற பொருளாதார ரீதியாக.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் வி. வாசுதேவன் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.